மீனவர்களுக்கு தனித்துறை அமைக்கப்படும் என்று இடைக்கால பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருப்பதற்கு தமிழக மீனவர்கள் வரவேற்பு அளித்துள்ளனர். இதுகுறித்து பாரம்பரிய மீனவ சங்க தலைவர் சின்னத்தம்பியுடன் நமது செய்தியாளர் பாலாஜி நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
இன்று நடைபெற்ற மத்திய இடைக்கால பட்ஜெட்டின் போது மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அப்பொழுது மீனவர்களுக்கு தனித்துறை அமைக்கப்படும் என்றும் அவர் ஒரு அறிவிப்பை முன்வைத்துள்ளார். இந்த அறிவிப்பு மீனவர் மத்தியில் எவ்வாறு பார்க்கப்படுகிறது என்று குறித்து பேசுவதற்காக நம்மிடம் பாரம்பரிய மீனவ சங்க தலைவர் திரு சின்னத்தம்பி இருக்கிறார். அவரிடம் பேசலாம். இந்த இடைக்கால பட்ஜெட்டின் போது மீனவர்களுக்கு தனித்துறை அமைக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை மத்திய அமைச்சர் வெளியிட்டிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த அறிவிப்பை நாங்கள் வரவேற்கிறோம். இது மீனவர்களை நீண்ட நாட கோரிக்கைக்கு கிடைத்த வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா வந்து எங்களுக்கு தனி அமைச்சரவை அமைக்கும் பட்சத்தில் இலங்கை பிரச்சனையாக இருக்கட்டும், பல்வேறு வகையான பிரச்சனைகளை ஈஸியாக அணுக முடியும்னு சொல்லி நெடுநாளாக மீனவர்கள் வந்து தனி அமைச்சரக அமைச்சு தரேன்னு சொல்லி இந்த கடலோரங்களில் உள்ள 13 மாநிலங்கள் உள்ள ஒவ்வொரு மீனவர்களோட போராட்டமாக இருந்துச்சு. அதுக்கு இன்னைக்கு வந்து ஒரு வடிகால் கிடச்சிருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மீனவர்களுக்கு நாங்கள் தனித்து அமைச்சரகம் அமைச்சு தருவோம்னு சொல்லி தேர்தலில் வாக்குறுதி கொடுத்து பாம்பனில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடல் தாமரை மாநாடுன்னு போட்டாங்க. அதில் அம்மா சுஷ்மா சுவராஜ் அம்மா வந்து நான் மீனவர்களுக்கு தனி அமைச்சரகம் உடனடியாக அமைச்சு தருவோம்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. ஆனால் வாக்குறுதியை கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு ஆட்சி முடிய போகிற நேரத்தில் இப்போ நேரத்தில் வந்து ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்குது. எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுது. இருந்தாலும் இந்த அறிவிப்பை நாங்கள் வரவேற்கிறோம். உடனடியாக இந்த மீனவர் அமைச்சரகம் அமைக்கிற வேலையை துரிதப்படுத்தணும்னு சொல்லி அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
மீனவர்கள் இது மாதிரியான வேறு என்ன மாதிரியான முக்கிய கோரிக்கைகள்லாம் நீங்கள் மத்திய அரசுக்கு தொடர்ச்சியாக வச்சுட்டு இருந்தீங்க?
நாங்கள் மீனவர்களுக்கு தனி அமைச்சரகம்ன்ற ஒரு கோரிக்கையை முன்னெடுத்து வச்சுருந்தோம். ரெண்டாவது என்ன செஞ்சோம்னா, கடலோட ஒட்டி வாழ்கிற கடல் பழங்குடி மக்கள் நாங்கள் இதை வந்து மண்டல் கமிஷன், காக்கா கமிஷன் போன்ற கமிஷன்களில் எங்களுக்கு தனி தொகுதிகளையும் தனி உள்ளாட்சிகளையும் அமைச்சு தரணும், இவங்களை ஷெட்யூல் ட்ரைப்ஸை அறிவிக்கணும் அப்படின்றத அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அதை அமல்படுத்த சொல்லி பல காலமாக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதையும் வந்து பரிசீலனை பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு ஒப்பந்தம், இந்த கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் பார்த்தீங்கன்னா 74 ஒப்பந்தத்தில் நம்ம கச்சத்தீவு இடத்த மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் இறையாண்மை கொடுக்கல. அந்த மீன்பிடி உரிமை, ஆராசுரத்தில் உள்ள மீன்பிடி உரிமையை பெற்றுத்தரணும்னு சொல்லி நாங்கள் பல காலமாக கோரிக்கை வச்சுருக்கோம். இது சம்பந்தமாக அன்னைக்குள்ள ஐயா நிதின் கட்காரி போன்றவர்கள் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து போராட்டங்களை அறிவித்து கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவு மீன்பிடி உரிமையை மீட்போம் சொல்லிட்டு போனாங்க. அவங்க அந்த அந்த பாஜக நிர்வாகிகள் இதை வலியுறுத்தி இந்த கச்சத்தீவு ஒப்பந்த உரிமையை நிலைநாட்டுறதுக்கு வழிமுறை செய்யணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக மீனவர்களுக்கு தனித்துறை அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை போன்று மீனவர்களின் பல்வேறு முக்கிய கோரிக்கைகளையும் மத்திய அரசு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் அனைத்து தமிழக மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது. ராமேஸ்வரத்தில் இருந்து பாலாஜி, News 7 Tamil.